Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கேரட், 4 பீன்ஸு, 2 முருங்கைக்காய் எடுத்துட்டு உங்ககிட்ட காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பட்டாணி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 6 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் அரைச்சி எடுத்து ஒரு கப் திக்கான தேங்காய் பால், 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மல்லி இலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ரெண்டாவது அரைச்சி எடுத்த தேங்காய் பால் ஒரு கப் எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்து குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். இதில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இதில் 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்ச பச்சை மிளகாய், இஞ்சி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் சேர்த்து செய்யலாம். இருந்ததுன்னா உங்கள்கிட்ட சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ ரெண்டாவது டைமாக அரைச்சி எடுத்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதுக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஒரு கப் பாசிப்பருப்பு வேக வச்சதை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம், பருப்பு வேக வச்சு சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா போதும். அதிக நேரம் கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா கிளறி விட்டுக்கலாம். சொதி குழம்பு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் சேர்த்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட் டைம் எடுத்து திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம்.
மேலே மல்லி இலை தூவி ஒரு கொதி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த குழம்பு தண்ணியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். வெஜிடபிள்ஸ் பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால அது ஒரு ஹெல்த்தியான குழம்பு கூட. கிட்ஸுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. காய் பருப்பெல்லாம் வேக வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த குழம்பு செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.